வணக்கம், ஆயிஷ் செய்திக்காக நான் உங்களை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் உத்தேச ஆண்டு திட்டமானது இ- இரண்டு மாதங்கள் ஆகியும் வெளிவரவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடங்கி ரெண்டு மாதங்கள் ஆகியும் வெளிவரவில்லை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை பற்றி கேட்டாலே ப்ராசஸிங்கில் தான் இருக்குது, வெப்சைட்டை பாருங்கள், விரைவில் வரும். இதை கேட்டு கேட்டு விரக்தியும் மன உளைச்சலும் தான் அதிகம். PGTRB, TNTET, SCERT ஆகிய தேர்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடத்த வேண்டியது. கடந்த ரெண்டு வருடமாக இதையும் நடத்தப்படவில்லை என்ற செய்தி வெளியாயிருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வரணும் என்றால் பள்ளிக்கல்வித்துறையின் தேவைகள் இருக்கணும். பள்ளிக்கல்வித்துறையில் ஏற்படுகின்ற இடைநிலை பட்டதாரி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரங்கள் வந்து தெளிவாக தெரிந்தால்தான் அதற்காக ஒரு உத்தேசமான திட்டமிடலும் காலி பணியிட எண்ணிக்கையும் அது அறிவிக்கப்படும். இது வந்து ஃபண்டமெண்டலாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த மே மாதம் முப்பத்தோராம் தேதி எத்தனை ரிட்டையர்மெண்ட் இருக்குது, அதே போல் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்கும் என்ற விவரங்களை ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக கேட்டுட்டு இருக்காங்க. இது பள்ளி கல்வி இணை இயக்குனர் பணியாளர் தொகுதி வழியாக இதை கேட்டுட்ருக்காங்க. இப்போது எல்லா மாவட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு சில மாவட்டத்தோட செய்திகள் நமக்கு கிடைச்சினே இருக்குது. இந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த காலி பணியிட விவரங்களோட தொகுப்பானது ஆண்டாண்டு காலமாக அஹ், நடத்தாலும் வருகின்ற இந்த சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தொடர்பாக நேரடி ஆட்சேர்ப்பு வழியாக எத்தனை காலி பணியிடங்கள் அறிவிப்புகள் வெளிவரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தேர்வர்கள் மத்தியில் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லப்போனால் தற்போ கடந்த காலங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வெ- வெளிவருகின்ற இந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிலுவையில் இருந்த தேர்வுகள், செட் எக்ஸாமினேஷன், அதன் பிறகு லா காலேஜ் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் Anna University assistant professor examination, இதெல்லாம் ஏற்கனவே நிலுவையில் இருந்த வழ வழக்குகள் காரணமாக அதை முடித்து வைக்கப்பட்டதன் காரணமாகவும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகிட்டு இருக்கு. இந்த செய்தியானது நேற்று வெளிவந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இரண்டு மாதங்கள் கடந்த பின்பும் வருடாந்திர தேர்வாட்டினை வெளியிட ஆசிரியர் தேர்வு வாரியம் இது இடைநிலை ஆசிரியரும் பட்டதாரி ஆசிரியரும் முதுகலை பட்டதாரி ஆசிரியரும் அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது என்ற செய்தி எல்லாருக்கும் தெரியுது. இது தமிழக அரசாங்கத்துக்கும் தெரியணும். அஹ் உடனடியாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வெப்சைட்டில் உத்தேச ஆண்டு திட்டம் வெளிவர வேண்டும் என்பதை எல்லாருடைய கோரிக்கையும் எதிர்பார்ப்பும் இறைவனிடமும் பிரார்த்திப்போம். இது ஆயிஷாவின் செய்திக்காக நான் உங்கள் அந்த அச்சம் தவிர.